நான் உங்கள் Prasanna Sabin. என்னடா டெய்லி கிரிக்கெட் வீடியோ போட்டுருந்தேன், என்னடா திடீர்னு பக்கத்துல ஒரு பிள்ளை கூட நிற்கின்னு பார்த்துக்கிறீங்களா? இதான் Prasanna Sabin என்னுடைய சேனல் பேரு. அதனாலதான் பிரசன்னா, இவங்க தான் சபின், அதான் Prasanna Sabin. இப்போ நம்ம என்ன பார்க்கணும்னா, எங்க ஊருக்கு வந்திருக்கிறோம். ஃபுல்லுமே இந்த ஒரு வாரமா எங்களோட ஊரை பத்தி தான் வரும். இப்போ எங்க ஊர் வந்து திருவிழாக்கு நாங்கள் வந்திருக்கோம். அதை பத்தி பிரசன்னா வந்து சில வார்த்தைகள் பேசுவாங்க. கொஞ்சம் பேசுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளா உங்க சேனல்ல நான் பேசவே இல்லை. இப்போ வந்து ஒரு குட் நியூஸோட வந்திருக்கோம். எங்க ஊர்ல வந்து ஃபெஸ்டிவல் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. அது வந்து 15ஆம் தேதியே வந்து உள்ளூர் கோயில் அந்தோணியார் சர்ச்சில் வந்து கொடியேத்திட்டாங்க. இன்னைக்கு நாங்க எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து அந்தோணியார் சர்ச்சு கொடியேற்றதுக்கு அவங்க இல்ல, மலை கோயில் தான் கிராண்டா இருக்கும். அதனால அவங்க மலை கோயில் திருவிழாக்கும் உள்ளூர் கோயில் வந்து 13ஆம் திருவிழா வந்து செவ்வாய்க்கிழமை. அதனால செவ்வாய்க்கிழமைக்கும் சனிக்கிழமை இன்னைக்கு மலை கோயில் திருவிழாவுக்கு இன்னைக்கு காலையில தான் வந்தாங்க. சரி, வந்த உடனே உங்களை இன்வைட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம இந்த வீடியோ பாக்குற எல்லாருமே எங்களுடைய ஃபெஸ்டிவலுக்கு வந்துருங்க. மலை கோயில் வந்து எங்களுக்கு பின்னாடி உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து 111வது ஃபெஸ்டிவல் வந்து இன்னைக்கு நைட்டு ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளிக்கிழமை கொடியேத்துனாங்க நேத்து. இன்னைக்கு நைட்டு, அதாவது ஒரு 8 மணிக்கு அப்புறமே ஸ்டார்ட் ஆயிடும். 8 மணில இருந்து அதிகாலையில 5-6 மணி வரைக்கும் நைட்டு ஃபுல்லாவே ஒவ்வொரு ப்ரோக்ராமா நடந்துட்டே இருக்கும். மலையில மக்கள் ஏறியும் இறங்கியும் அப்புறம் கோயிலை சுத்தி ஒரே கடையுமா செம சூப்பரா வேற லெவல் என்ஜாயா இருக்கும். வேற என்ன வேற லெவல்ங்கிறத விட செமையா இருக்கும். என்ஜாய் பண்ணலாம். அப்புறம் சப்பர பவனி எல்லாம் சூப்பரா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்க வந்து நைட் அந்த லைட்டுக்கே ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வர்றதுக்கு மனசே இருக்காது. அப்படி சீரியல்லாம் போட்டிருப்பாங்க. நாங்க வந்து உங்களுக்கு நைட்டு வந்து காமிப்போம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, செவ்வாய்க்கிழமை அந்தோணியார் சர்ச் ஃபெஸ்டிவல். அது வந்து இதை விட கிராண்டா இருக்காது. இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கும் உங்களை இன்வைட் பண்றோம். நீங்க எல்லாரும் கண்டிப்பா வாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து இந்த மாதாவோட அருள் வந்து மலையேறுங்கள் வாழ்வீர்கள். எல்லா மாதாட்ட என்ன வேணாலும் நடக்கும். நானும் உங்களுக்காண்டி ப்ரேயர் பண்ணுவேன். எல்லாம் மாதா வந்து உங்களுக்கு அருள் புரிவார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த சின்ன சின்ன ஷார்ட் வீடியோ எல்லாமே நம்ம ஊரை பற்றி தான் இருக்கும். வேற லெவலாக இருக்க போது பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. மலைக்கோயில் தான் இருக்குது. அதான் வேற லெவலில் ஃபன் ஆக போகுது, ஜம்மா ஜாலியாக போகுது. நைட் வியூ வேற லெவல். Okay, bye.